ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்படி சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான். அனைவருக்கும் சரஸ்வதி மற்றும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நீங்களாம் எப்படி பூஜை கொண்டாடினீங்க சரஸ்வதி ஆயுத பூஜைங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது காலையிலே எடுத்த வீடியோ தான். காலையிலே பார்த்தீங்கன்னா முத நாளே நான் வீடு வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒட்டடையெல்லாம் அடித்து எல்லாமே கம்ப்ளீட்டாக புரட்டாசிக்காக தான் சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் எனக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நான் வீடு மட்டும் கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்றைக்கு வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷல் டே. எனக்கு ஸ்பெஷல் டேனால் நான் அதை ஸ்பெஷலாக நினைக்கிறதில்ல, பட் இருந்தாலும் அதை ஒரு முக்கியமாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்னங்கிறது. இன்றைக்கி டேட்டு ஒன்று, சரஸ்வதி ஆயுத பூஜைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். புரட்டாசி ஃபிஃப்டீன், அக்டோபர் ஒன்று பார்த்தீங்கன்னா வெனஸ்டே, புதன்கிழமை. நான் பிறந்தது பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தான். என்னோடய டேட் ஆஃப் பர்த்துமே ஒன்று பத்து தான். அதே புரட்டாசி ஃபிஃப்டீன் தான். இதுதான் என்னோடய டேட் ஆஃப் பர்த். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பர்த்டே. அதை தான் உங்கள்கிட்ட சுட்டி காமிச்சேன், வேறு ஒன்றும் கிடையாது. நான் அதை ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நினைக்கிறது கிடையாது. நான் அதை வந்து எனக்கு என்ன சொல்ல வந்தேன்னா, என்னோட நான் பிறந்த கிழமையிலே என்னோடய டேட் ஆஃப் பர்த் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் தான் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சன் வீடியோவும் நான் ஷார்ட்டாக போட்டிருந்தேன், நான் க்ளீன் பண்ணதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் நாளே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சமாக பாத்திரம் மட்டும் கிடந்துச்சு, அது காலையிலே எழுந்திரிச்சு அதை மட்டும் கழுவி வச்சுட்டேன். பாக்கி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டீ போட்டேன். டீ போட்டு நான் மட்டும் குடிச்சிட்டேன். நான் எங்கள் மாமா எழுந்திருக்கல, அவங்களுக்காக வச்சுருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் பாலாடை எப்படி வந்திருக்குன்னு. இந்த பாலாடை எடுத்து நம்ம நெய் எப்படி எடுக்கிறதுங்கிற வீடியோவும் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த ஆடையும் நான் எடுத்து வச்சுருவேன். இப்போ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இது பார்த்தீங்கன்னா வெல்லம் தான் வச்சுருந்தேன் அந்த பாக்ஸில். அது எறும்பு வந்துருச்சு அப்படின்னுட்டு கீழே ஒரு பிளேட்டில் தண்ணியை ஊற்றி அது மேலே தூக்கி வச்சுருக்கேன். நம்மளுக்கு கொஞ்சம் எறும்பு தொந்தரவு அதிகமாகிடுது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதனால் அதை அப்படி தூக்கி வச்சுருக்கேன். இப்போ பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாத்திரம் கொஞ்சம் இங்கேயும் நைட்டு கழுவுன பாத்திரம் இது, அதை வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். அதை இன்னும் எடுத்து வைக்கல, அது அப்படியே தான் இருக்குது. அதையும் எடுத்து வைக்கணும், அது அப்படியே இருக்குது, அதை எடுத்து வச்சிடணும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சன்லேயே தான் பூஜை அறை இருக்கும். அவல் பொரியெல்லாம் வாங்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு சில திங்ஸ் வாங்கணும், பழம் இதெல்லாம், அதெல்லாம் வந்து இனிமேல் தான் காலையிலேயே வாங்கிட்டு வர சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை அறையும் எனக்கு கிச்சனில் தான் இருக்கும். இது பாருங்கள், இதுதான் இந்த பாலாடை எடுத்து நான் நெய் எடுத்தேன்னு சொன்னேன்ல, அந்த நெய் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. அப்படியே திறந்தாலே இந்த பாக்ஸை திறந்தாலே அவ்வளோ ஒரு மணங்க. நெய்யோட ஒரிஜினல் மணமே அப்படி செம்மையாக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நான் வீடியோ போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சுண்டல் ஊற வச்சுருக்கேன். கருப்பு சுண்டல் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இது நைட்டே ஊற வச்சுட்டேன் நான் வீட்டுக்கு சாமி கும்பிட்றதுக்காக. இந்த சுண்டல் பார்த்தீங்கன்னா காலையில் தான் எழுந்திரிச்சு ஊற வச்சேன். இது என்ன ஊறலைன்னா நல்லாவே ஊறணும். இது எதுக்குன்னா கடைக்காக ஊற வச்சுருக்கேன், கடைக்கு பூஜை பண்ணுறது. இப்போ வந்து நான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சமையல் வேலையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா வடைக்காக உளுந்து ஊற வச்சுருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி கொஞ்சம் வடைக்காக ஊற வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பாயசத்துக்காக லைலான் ஜவ்வரிசி இருக்குல்ல, சின்ன ஜவ்வரிசி அது. இது புளி வந்து நம்ம ரசத்துக்கும் சாம்பாருக்கும் ரெண்டுக்குமே சேர்த்து ஊற வச்சுட்டேன். பருப்பும் எடுத்து ஊற வச்சுட்டேன். இப்போ எல்லாமே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கடகடன்னு சமைக்க தான் போகிறோம். சமைக்கிற வீடியோ முழுசாக என்னால் எடுக்க முடியல, அதனால் சும்மா இடையில கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருக்கேன்.
என்னோடய பையன்தான் கொஞ்சம் இடையில ஹெல்ப் பண்ணனான். இந்த நிலைக்கு அவனோட நோட் புக்கு, நம்ம யூஸ் பண்ணுற வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயுதங்கள், மற்ற வீட்டு பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே அவன் தான் வைக்க சொன்னான். எனக்கு டைம் இருக்காது, நான் சமைக்கணுங்கிறதுனால அவனே வைக்க சொன்னான். அவன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து சுண்டல் வேக வச்சுட்டேன், இதில் பருப்பும் வேக வச்சுட்டேன். பக்கத்தில் டீயும் மறுபடியும் போட்டிருக்கேன். ஏன்னா இது பதினோரு மணி ஆகிடுச்சு, நம்ம டீ குடிக்கணும்ன்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியோடு சேர்த்து சேமியாவும் சேர்த்து தான் பாயாசம் வைக்க போகிறேன். அதுக்காக வறுத்து வச்சுருந்தேன். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் தான் இந்த திங்ஸ் எடுத்து கொடுத்தேன். நம்மளோட ட்ரைபேடும் அதில் இருக்குது. இது எல்லாத்துக்குமே நான் சந்தனம் குங்குமம் வைக்க சொன்னால் வச்சிட்டு இருந்தான். இன்னும் எடுத்து கொடுக்க வேண்டியது நிறைய இருக்குது. நான் நோட் புக்கெலாம் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசமும் ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆறுனதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாகிடும். அந்த பாயாசம் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம பால் ஊற்றி செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரசம் கரைச்சி தாளித்து ஊற்றிட்டேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பார் இருக்குது. சாம்பாருக்கு வச்சுட்டு நான் எதுவுமே வீடியோ வந்து முழுசாக எடுக்க முடியல. சும்மா என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஏன்னா எனக்கு நானே செல்ஃபாக எடுக்கிறதுனால எனக்கு சிரமங்கிறதுனால உங்களுக்கு வீடியோ முழுசாக எதுவுமே எடுக்கலை. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லா சமையலும் ரெடி ஆகிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம் வடித்தாச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பார், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. சுண்டலும் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கேரட் முட்டைக்கோஸ் போட்டு பொரியல், அப்புறம் வாழைக்காய் வறுவல், இது வந்து ரசம், அப்புறம் வடை செஞ்சேன். வடை வந்து கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். மறுபடியும் செஞ்சு நான் ஸ்டாஃபுங்களுக்கு கொடுக்கணும். இது கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். பக்கத்தில் பாயாசம். வடை பாருங்கள் சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான். இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கான சமையல். நீங்கள்லாம் எப்படி சமைச்சிங்கிறதும் சொல்லுங்கள். இப்போ சாமி கும்பிட்றதுக்கும் ரெடி ஆயாச்சு. இப்போ சாமிக்கும் நம்ம வந்து எடை போட்டு சாப்பாடெலாம் எல்லாம் ரெடி வச்சாச்சு. நாங்கள் வந்து சாமி வந்து மத்தியானமே கடைக்கு ஈவினிங் கும்பிட்றதுனால மத்தியானமே சாமி கும்பிட்ருவோம். சில பேர் பார்த்திங்கன்னா நைட்டு தான் கும்பிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கும்பிடுவாங்க. நாங்கள் எப்போதுமே இப்படி தான் சரஸ்வதி ஆயுத பூஜைக்கு சாமி கும்பிடுவோம். நாங்கள் மத்தியானமே வீட்டில் கும்பிட்ருவோம். ஈவினிங் பார்த்திங்கன்னா கடைக்கு சாமி கும்பிடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்படியே சாமி சூப்பராக கும்பிட்டாச்சு. நீங்களாம் எப்படி சாமி கும்பிட்டீங்க, நீங்களாம் எப்படி சாமிக்கு படைச்சிங்க அப்படிங்கிறதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு சரஸ்வதி பூஜை எப்படி இருந்ததுங்கிறதும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சரஸ்வதி பூஜைலாம் வந்தால் பெரிய வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீடு வாசல் கழுவி சுத்தம் பண்ணி எல்லா ஜாமான்களையும் விளக்கி பொங்கல் வேலையில் பாதின்னு சொல்லிடலாம் இதை. அந்த மாதிரி தான் அது சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வந்தால். இப்போ எல்லாமே நல்லபடியாக தீபாராதனைலாம் காமிச்சு சாமி ரொம்ப சூப்பராக கும்பிட்டாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கும் பூஜை போடுறதுக்கு வந்தாச்சு. மேலே வீடுங்கிறதுனால கீழே கடை. இந்த கடையில் இன்னும் ரெண்டு மூணு கடை இங்கே நாங்கள் பூஜை போடணும், இந்த கடை இல்லாமல். இதனால் நாங்கள் வந்து இது நாலரைக்கே போட்டோம். இந்த கடைக்கு வந்து நாலரைக்கே பூஜை போட்டுட்டோம். அதில் கொஞ்சம் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எங்கே நாங்கள் இப்போ வச்சுருக்க இங்கே இருக்கிற கடை, திருவாரூரில் இருக்கிற கடை. திருவாரூர்லேயே ரெண்டு இடத்துல இருக்குது எங்களுக்கு கடை.
அனைத்து இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்களை அன்போடு அழைக்கின்றார்கள். சிவதேவ் மோட்டார் ஏற்பாட்டில் மிக பிரம்மாண்டமான இசை திருவிழா இன்று மாலை ஐந்து மணிக்கு துவங்கி இரவு பன்னிரண்டு மணி வரை வரை நிகழ்ச்சியை பார்த்து ரசிப்பதற்கு ரசிக பெருமக்களையும் தாய்மார்களையும் வருக வருக என.
சரி இல்லை இல்லை நான் அதை எடுத்துக்கிட்டு இது பண்ணி உங்களுக்கு யாருக்கும் எந்த மெட்டீரியலாச்சும் ஏதாவது வேணும் அப்படின்னாக்கா இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய நம்பர் தர்றேன், நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணிங்க. எங்கள் இப்போ எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. நான் ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஃபர்னிச்சர்லேருந்து எலக்ட்ரானிக்லேருந்து எல்லா மெட்டீரியலுமே இருக்குது. ரொம்ப ரேட்டு குறைவாகவும் நல்ல தரமான கம்பெனி பொருட்களாகவும் கொடுக்குறோம். சூப்பராக இருக்கும் எல்லாமே. மற்ற கடைகளை விட எங்கள் கடையில் ரொம்பவே குறைவான ரேட்டு தான். நீங்கள் எங்கே வேணுமாலும் விசாரிச்சுட்டு வாங்கிங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட கடை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கடைக்கு நேரத்தோடய பூஜை போட்டு இன்னும் மூணு கடைக்கு பூஜை போடணுங்கிறதுனால நாங்கள் இதுக்கு நாலரைக்கே போட்டுட்டோம். இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
நீங்க வாங்கி விட்டாங்க. ஓர வச்சு அப்படியே தூக்கி வாயில விட்டுருவான்.